வாங்க வணக்கம் உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை டபுள் எக்ஸ்எல் கோல்ட் மாடல் நைட்டி வந்திருக்குங்க முன்னூற்றி இருபது ஃபிரிசிஃபிங் தமிழன் பாண்டிச்சேரி அருமையாக இருக்கும் கலர் கேரண்டி சுருங்காது நைட்டி இது கோட் மாடல் நைட்டிங்க இதை பாருங்க இது கோல்ட் மாடல் நைட்டி முந்நூற்றி இருபது ஃபிரிசிஃபிங் தமிழன் பாண்டிச்சேரி கோட் மாடலுங்க இது முந்நூற்றி இருபது தமிழன் பாண்டிச்சேரி முந்நூற்றி இருபது ரூபாங்க அருமையாக இருக்கும் கலர் சுருங்காது சூப்பராக இருக்கும் முந்நூற்றி இருபது அருமையான கலர் சூப்பரான கலர் 320 இருபது முந்நூற்றி இருபது ரூபாங்க இதில் கலர் கலருங்க அதிலேயே வேறு கலர் முந்நூற்றி இருபது ஃபிரிசிஃபிங் தமிழனன் பாண்டிச்சேரி 320 இருபது ரூபாங்க இது பச்சைங்க

இதுவும் அருமையான கலர் சூப்பரான கலர் எங்கேயும் கிடைக்காத கலர் முன்னூற்றி இருபது தமிழன் பாண்டிச்சேரி உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை முந்நூற்றி இருபது ரூபாங்க ஜஸ்ட் வெறும் முந்நூற்றி இருபது ஒரு பீஸ் கேட்டாலும் கொரியர் பண்ணலாம் ஒரு பீஸ் கேட்டாலும் கொரியர் பண்ணலாம் முந்நூற்றி இருபது தமிழன் பாண்டிச்சேரி முந்நூற்றி இருபதுன்னு அருமையான கலர் சூப்பரான கலர் முந்நூற்றி இருபது இதுலேயே ஆஃப் அண்ட் ஆஃப் வந்துருக்குங்க அதுவும் முந்நூற்றி இருபது தாங்க இதுலேயே ஆஃப் அண்ட் ஆஃப் வந்துருக்கு இதோ சூப்பரான கலர் அருமையான கலர் இதுலேயே ஆஃப் அண்ட் ஆஃப்ங்க நைட்லேயே ஆஃப் அண்ட் ஆஃப் வருங்க இங்கிட்டு ஒரு கலர் இங்கிட்டு ஒரு கலர் வரும் பாக்கெட்டு வந்துடும் எல்லாத்துக்கும் பாக்கெட் வந்துடும் எல்லாத்துக்கும் பாக்கெட் வந்துடும் இது ஆஃப் அண்ட் ஆஃப் முந்நூற்றி இருபது ஃபிரிசுஃபிங் தமிழ்நாடு பாண்டிச்சே இது ஆஃப் அண்ட் ஆஃப் மாடலுங்க அருமையான மாடல் பாண்டிச்சேரி சேர்ந்த கலருங்க பாண்டிச்சேரி இதுவும் அதோட சேர்ந்தது தாங்கி இருபது பாண்டிச்சேரி தொடர்ந்து நம்முடைய சேனல் பாருங்க புதுசாக பார்க்கறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் 320ங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிரங்க அருமையான கலர் சூப்பரான கலர் 320 ஃபிரிசிஃபிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஆஃப் அண்ட் ஆஃப் 320 ரூபாய் தாங்க கலர் கேரண்டிங்க கலர் 100% கேரண்டி அது பாவாடைக்கு இருந்தாலும் சரி நைட்டிக்கு இருந்தாலும் சரி 100% கம்பெனி கம்பெனி நைட்டி தாங்க நாங்கள் வாங்குகிறோம் ஹண்ட்ரட் பெர்சன்ட் கலர் கேரண்டிங்க கலர் போகாது ஆஃப் அண்ட் ஆஃப் நைக்கி கலர் வரும் டபுள் எக்ஸ் இது இது டபுள் எக்ஸ்எல் தாங்க எல்லாமே டபுள் எக்ஸ்எல் தாங்க கோட் மாடல் கட்டினதும் டபுள் எக்ஸ்எல் தான் ஆஃப் அண்ட் ஆஃப் கட்டுறதும் டபுள் எக்ஸ்எல் தான் முந்நூற்றி இருபது ஃபிரிசிஃபிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள் வாங்குங்கள் வாழ்த்துங்கள் நாங்களும் வளர்கிறோம் உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை நன்றி வணக்கம்